பாருங்க, இவ்வளவு தேயிலை தான் போட போகிறேன். சரியா? இவ்வளவு தேயிலை தான் இதுக்கு போட போகிறேன். ஆனால் என்ன மாதிரி சாயம் பெறுதுன்னு பாருங்க, என்ன மாதிரி கடும் சாயம் பெறுதுன்னு பாருங்க. ஒரு கொஞ்சம் தேயிலையிலே இவ்வளவு கடும் சாயம் உண்டு. அப்போ உண்மையாக ஒரிஜினல் தேயிலை அல்லது நல்ல தேயிலைண்டா, தரமான தேயிலைண்டா இந்த ஒரு கொஞ்சம் தேயிலையில் சாயம் இவ்வளவு வராது. அதோட அது ஊறித்தான் வரும் சாயம். இது பார்த்தீங்களேண்டா டக்குன்னு சுடுதண்ணியை விட்ட உடனே இப்படி கடும் சாயம் வருதுண்டா ஒரு கொஞ்சம் தேயிலையில், ஒரு காக்க ரெண்டு தேயிலை, அதுவும் சின்ன சின்னன். அப்போ உண்மையில் இந்த தேயிலைக்கெல்லாம் அந்த ஏதோ கலந்து தான் விற்கிறாங்கன்றதுக்கு இதுதான் ப்ரூஃப். அதால் நீங்கள் மல்லித்தூள், சரிதானே, மல்லித்தூள் இருக்குது. இது பார்த்தீங்களேண்டா கோப்பித்தூள் மாதிரியே இருக்குது பார்த்தீங்க தானே. ஆனால் இது உண்மையாக கோப்பித்தூள் இல்லை, இது மல்லித்தூள். சரியா? இந்த மல்லித்தூளுக்கு பார்த்தீங்களேண்டா நாங்கள் ஒரு அரை கா கிலோ மல்லி என்று பார்த்தாலும் கா கிலோ கொத்தமல்லி, ஒரு இருபத்தஞ்சி கிராம் சின்ன சீரகம் அல்லது ஒரு பத்து கிராமே ஓகேயாக இருக்கும். வேர்க்கொம்பு, நன்னாரி, ஒரு சிறு சிறிய துண்டு வேர்க்கொம்பு, சிறிய துண்டு நன்னாரி போட்டு இந்த மல்லித்தூள் தயாரிச்சிருக்கிறேன். இந்த மல்லித்தூள் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நாங்கள் கோப்பி போலவே இருக்கும். அப்போ நாங்கள் இதை பயன்படுத்தினா கூட நாங்கள் உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கலாம். இந்த மருந்துகள் கலக்கப்பட்ட தேயிலைகளை நாங்கள் உபயோகிக்கிறத விட இது உடலுக்கு ஆரோக்கியம். ஆனால் கொஞ்சம் விலைகள் தான் மல்லி விலை. ஆனால் தேயிலையோட ஒப்படைக்க பரவாயில்லை. அதால் நீங்கள் இந்த தேயிலையை தரமான தேயிலையை பார்த்து வாங்குங்க. இல்லையண்டா லூஸ் தேயிலை தான், சொறி தேயிலை தான் இந்த கூட கலப்பினம் போல் இருக்குது. அதால் யோசியுங்க. உங்கள் நலன் விரும்பி தான் நான் யாம் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம். Thank you.